ஹாய், ஹலோ, வணக்கம். This me doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு நட்சத்திர சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு ஆல்ரெடி அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தாச்சு, பரணி நட்சத்திரம் பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு மூன்றாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள் இந்த சீரீஸில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நட்சத்திரத்திற்கான சக்ஸஸ் என்ன, சீக்ரெட்ஸ் என்ன, அதே மாதிரி நட்சத்திரத்துக்குரிய சிம்பிள்ஸ் என்ன, அதாவது நட்சத்திர குறியீடு, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை விட முக்கியமான விஷயம் நட்சத்திரத்திற்கான கோவில்கள், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய கோவில் என்ன அப்படின்றது இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு அதில் மூன்றாவது நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதோட ஒன்றாம் பதம் வந்துட்டு மேச ராசியில் இருக்கும். அது இரண்டாம் பதம், மூன்றாம் பதம், நான்காம் பதம் இது வந்துட்டு ரிஷப ராசியில் இருக்கும். இது வந்துட்டு ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்தினோட பிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம் வந்துட்டு இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து சூரிய பகவான் தான் அதிபதி. ஸோ சூரியன் போல் வந்துட்டு ஒரு ஹானஸ்ட், நேர்மை, இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் கரெக்டாக செய்கிற வேலையும் அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஆளுமை திறன், ஒரு நிர்வாகம், இது எல்லாமே வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த முருகப்பெருமான் இருக்கனால முருகப்பெருமான் வந்துட்டு கார்த்திகை பெண்களால் தான் வளர்க்கப்பட்டார். ஸோ வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துட்டு அவங்க தாய் தந்தையை பிரிந்து தனியாக வளரக்கூடிய அமைப்பு இருக்கும். சில நிறைய பேருக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்துட்டு பக்ஷியாக வர்றது மயில். ஸோ மயில் வந்துட்டு எப்படி இருக்குமோ அப்படியே அதே மாதிரி தான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களும் இருப்பார். மயில் வந்துட்டு தன்னை எப்பயுமே அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களும் தன்னை அழகாக வைத்து கொள்வதற்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் எப்பயுமே வந்துட்டு ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தோட கணம் என்ன அப்படின்னா அவங்க வந்துட்டு ராட்சச கணத்தில் வருவாங்க. அப்படின்னா என்ன மேடம் அப்படின்னா ஒரு சவுண்டு பார்ட்டியாக இருப்பாங்க. எப்பயுமே ஒரு சத்தமாக ஒரு ஸ்டபனாக இருக்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறதே ஒரு கஷ்டமான வேலை. நான் இப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு காம்ப்ரமைஸிங்கே அவங்களுக்கு கிடையாது.
எல்லா விஷயத்தையும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்துட்டு இந்த கிருத்திகை நட்சத்திரங்கள். ரொம்ப அதிகப்படியான கோபம் வரும். ஏன்னா ராட்சச கணம் அப்படின்னா அதிகப்படியான கோபம் வரக்கூடிய விஷயங்கள், ரொம்ப சவுண்ட் பார்ட்டியாக இருப்பாங்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தோட வந்துட்டு பக்ஷி என்ன வரும்னா பெண் ஆடாக வரும். ஸோ வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ஆடு மட்டன் சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். மட்டனே சாப்பிடாம இருக்கிறது வந்துட்டு ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கு ஆடே வந்துட்டு வர்றதுனால, மிருகமாக வர்றதுனால அவங்க வந்துட்டு தன் இனத்திற்கே தன் பட்சிக்கே துரோகம் செய்யக்கூடாது. ஸோ வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் மட்டன் சாப்பிட்றதே அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் அவங்களுக்கான பெஸ்ட் ஐடியா. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதோட மரம் வந்துட்டு அத்தி மரம். அதே மாதிரி டெய்லியும் அத்தி பழம் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடிக்கடி வந்துட்டு எங்கே அத்தி மரம் இருக்கோ அதுக்கு அடியில் வந்துட்டு உட்காந்துக்கிறது, இல்லாட்டி அத்தி மரத்துக்கு வந்துட்டு நீர் ஊற்றுவது, இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன் அத்தி மரத்துக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய மரம் வந்து அத்தி. இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியல, இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரியா ஆகலை அப்படின்னா வந்துட்டு இவங்களுடைய நட்சத்திரத்திற்குரிய மரத்து அடியில் போய் உட்காந்து டெய்லியும் ஹாஃப் அன் ஹவர் அங்கே ஸ்பெண்ட் பண்ணால் அந்த நோயே குணமாயிடும். அந்த மர பலகையில் உறங்கினாலோ அங்கே உட்காந்துருந்தாலோ அதுவும் வந்துட்டு அவங்களோட நோயை குணப்படுத்தும். அப்படி ஒரு மிக சக்தி வாய்ந்த விஷயம் வந்துட்டு அவங்களுடைய அந்த பக்ஷி என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களோட மிருகம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதே மாதிரி அவங்களோட மரம் என்னென்ன மரம் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு அதை நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து நமக்கு மிக நன்மையாக இருக்கும். அதுதான் இந்த சீரீஸில் நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். அதே மாதிரி இவங்க எப்பயுமே ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு அதிகமாக விரும்புவாங்க. பட் இவங்களுக்கு தனியாக இருக்கிறப்ப தான் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு அதிகமாக கண்திஷ்டி பற்றும். அதனாலேயே வந்துட்டு நிறைய பேருக்கு உடம்பு சரியாமல் போகிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் அதிகமாக அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா வந்துட்டு கண்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக டிசீஸ் நோய் வரும். ரெண்டாவது வந்துட்டு அவங்களோட ரஜ்ஜு வந்துட்டு வயிறு ரஜ்ஜு. ஸோ வயிறு சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சார்ந்த தொல்லைகள், அல்சர், அசிடிட்டி அந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டி பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பீரியட்ஸ் ப்ராப்ளம், யூட்ரஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படும். ஸோ இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு வீடு, கார் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப அதிகமான விருப்பம் கொண்டவர்கள் வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். எனக்கு வீடு கட்டியே ஆகணும், எனக்கு கார் வாங்கியே ஆகணும் அப்படின்ற அந்த விஷயத்துல வந்துட்டு ரொம்ப குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தோட அதி தேவதை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னி பகவான். இவர் தான் வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதி தேவதை. ஸோ டெய்லி வந்துட்டு வீட்டில் ஒரு விளக்கேற்றி வழிபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். கிருத்திகையிலேயே வந்துட்டு மூணு கிருத்திகை வந்துட்டு மிக சிறப்பாக இருக்கும். ஒன்று வந்துட்டு கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை, அதை வந்து நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லி கொண்டாடுற தீபம், அது வந்துட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வர கிருத்திகை, இன்னொன்று வந்துட்டு தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இந்த மூணு கிருத்திகையையும் தமிழ் மாதத்தில் வந்துட்டு மிகச் சிறப்பான கிருத்திகை. இந்த மூணுலேயுமே வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு முருகன் பாடல்களை பாடி முருகனை வழிபடும் போது மிகச்சிறந்த வெற்றியை கிடைக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு முருகப்பெருமான மனசார வழிபடும் போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரமும் வரும்போது முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி விஷயங்கள் முருகப்பெருமானோட பாடல்கள்லாம் பாடி மனமுருக அவரை வந்துட்டு நினைக்கும் போது மிக அற்புதமான பலன்களை கிடைக்கும். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம், சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன், அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வேண்டும் வேலவா அப்படின்னு முருகனோட எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் வரும் பொழுதும் முருகனுடைய பாடல்களை பாடி அட்லீஸ்ட் கந்த சஷ்டி கவசமாவது படித்து இருக்கும்போது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு காத்தர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு மயிலாடுதுறையில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு கார்த்திகை சுந்தரேஸ்வரர் அப்படின்னு அந்த கோவில் இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு கார்த்தர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு மாறிடுச்சு. இந்த கோவில்லாம் வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு எப்போ மேடம் போகலாம் அப்படின்ற நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு வரும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு நீங்கள் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். இப்போ சித்திரையா, வைகாசியா, ஆனியா, பங்குனியா, எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த தமிழ் மாதத்தில் வர கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு இந்த காத்தர சுந்தரேஸ்வரர் கோவில் வந்துட்டு மயிலாடுதுறை போயிட்டு நீங்கள் வழிபடும் போது மிகச்சிறந்த வெற்றி, அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய சிம்பிள் என்ன? நாங்கள் எந்த மாதிரி சிம்பிளை வச்சுட்டா எங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர் வடிவத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது, இல்லாட்டி வீட்லேயே வந்துட்டு ஒரு தேர் மாதிரி ஒரு பொம்மையை வாங்கி வச்சுக்கிறது, அதை பார்க்கறது, அது வந்துட்டு உங்களுக்கு அபரிமிதமான விஷயங்களை கொடுக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் தேர் பார்க்குறீங்களோ, இப்போ யூடியூப்பில் கூட ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு தேர் இழுக்கிற மாதிரி இந்த சீன்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பணவரவு வந்துட்டு அதிகமாக இருக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மாதிரி தேர் பார்க்குறது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் கிருத்திகை நட்சத்திரம். அதே மாதிரி ஆந்தையோட ஃபோட்டோஸை வந்துட்டு வச்சுக்கிறதும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு நாவல் பழம் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சீசன்லாம் வந்துட்டு நாவல் பழம் அதிகமாக கிடைக்குது. ஸோ நாவல் பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு அபரிமிதமான வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.